ஹாய் காய்ஸ், welcome to உங்கள் Gramathu samaiyalkaran YouTube channel மும.ஜெய். இன்றைக்கி என்ன வீடியோ போகிறோன்னா, நாளைக்கு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுக்கா குழந்தராயன்பட்டை கிராமத்தில் அண்ணன் மண்ணின் மைந்தர் அண்ணன் தொழிலதிபர் பா கரிகால தேவர் அண்ணனுடைய நாளைக்கு பிறந்த நாள். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து கரிகால அண்ணன் வந்து சென்னையில் தான் பிறந்த நாள் கொண்டாடுவார். நான் ஒரு 5 வருஷமாக பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் தினத்தந்தி பேப்பரில் போயிட்டு விளம்பரம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா இருப்பாங்க நம்ம குழந்தைராயன்பேட்டையில், அம்மா கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கின்னு கேக் வெட்டுவேன். இதை முடிச்சுட்டு என்ன பண்ணுவோம், நேராக சிவகங்கை மாவட்டம் புள்ளியார்பட்டியில் சாப்பாடு பசி பசி ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு அன்னதானம் மற்றும் அது பக்கத்தில் வந்து குன்றங்குடி முருகன் கோயில், இந்த ரெண்டு இடத்துல அன்னதானம் பண்ணுறது எப்பவுமே வழக்கம். அண்ணன் பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் பிறந்த நாள் கொண்டாடு. நான் வந்து அவர் பிறந்த மண்ணில் அதை நாங்கள் வந்து எப்போவுமே நான் அங்கே தான் போய் கொண்டாடுவேன். நாளைக்கு பார்த்து அதுக்காக போயின்னுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து திருவண்ணாமலை ரூட்டு போயின்னுக்குறோம், செங்கம் வசூர் அந்த இடத்துல வந்து இப்போ நாங்கள் வந்து ஹோட்டலில் வந்து இன்றைக்கி சாப்பிடல. இன்றைக்கி ஃபுல்லாக வீட்டிலே வந்து சமைச்சு எடுத்துன்னு வந்துட்டோம். லெமன் சாதம் மட்டன் வறுவல். இந்த பாருங்க, வாங்கம்மா பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்கள் லெமன் சாதம், இந்த பாருங்கள் கடலப்பருப்பு கலக்காக்கொட்டை இதெல்லாம் போட்டு லெமன் சாதம் சூப்பராக செஞ்சுக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் மட்டன் வறுவல். இப்போ நம்ம இதுதான் சாப்பிட போகிறோம், டேஸ்ட்டு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம புதுக்கோட்டை போயிட்ட பிறகு அங்கே போயிட்டு பேப்பர் வெள்ளம் வந்து நைட்டுக்கு வந்து அங்கே சாப்பிடுவோம். இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து அண்ணன் பா கரிகால தேவர் அண்ணனுடைய பிறந்தநாள் முன்னிட்டு இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே உக்காந்துட்டோம், இப்போ சாப்பிட போகிறோம். லைட்டாக தண்ணியை வந்து தொளிச்சுக்கிறோம். தொளிச்சிட்டுமா தண்ணியை? இப்போ சாப்பாடு போட போகிறோம். அப்படியே வாசனை, அந்த லெமன் வாசனை இருக்குது பாரு, அவ்வளோ அருமையாக அப்படியே கம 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 கமன்னு வருது வாசனை. போதும், சாப்பிட்டுட்டு அப்புறம் கூட வச்சுக்கலாம், வேஸ்ட்டு பண்ணக்கூடாது சாதத்தை. இந்த மாதிரி மட்டனை பாருங்கள், அப்படியே சும்மா அப்படியே பூ மாதிரி வந்துக்குது மட்டனு. பார்த்தலாம், டேஸ்ட் பார்த்தலாமா? இந்த பாருங்கள் அப்படியே ஒடியுது, அப்படியே கறி இது பாருங்கள், மட்டன் அப்படியே ஒடியுது பாருங்கள். இந்த லெமன் சாதத்தை இப்படி வச்சு இந்த மட்டன் பீஸை இப்படி தொட்டு அதான் அதான் சும்மா அப்படியே சுவை வந்து நாக்கில் வந்து அப்படியே நடனம் ஆடுது. இந்த கடலப்பருப்பும் இந்த கலக்காவும் அந்த லெமனில் போட்டு சாப்பிட்றதுனால அப்படியே உள்ளே முற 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 முறை இருந்து கலக்காவட்டை. 10 டிஸ்கோ டான்ஸு நம்ம பிரபுதேவா மாஸ்டர் ஆடினா எப்படி இருக்கும், ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சுவை அப்படியே நாக்கில் வந்து நடனம் ஆடுது. பேசுறதே வாய் வரல.
என்ன இருந்தாலும் ஹோட்டலில் சாப்பிட்றத விட வீட்டில் இந்த மாதிரி சமைச்சு எடுத்துன்னு வந்துட்டு சும்மா ஒரு நாளைக்கு இப்படி சாப்பிடலாம். இது பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. உடம்பு கிடையாது. ட்ராவலில் போகிறவங்க, ட்ராவல் பண்ணுறவங்க, இப்போ புதுக்கோட்டை, திருச்சி இந்த மாதிரி லாங்காக பண்ணுறவங்க வந்து ஒரு நாளைக்கு 2 நாள் 3 நாள் தங்குறோமா, ஒரு நாளைக்கு இந்த மாதிரி வீட்டில் லெமன் சாதமோ புளி சாதமோ இல்லை ஏதோ ஒரு சாதம் செஞ்சுக்கின்னு இந்த மாதிரி கறிங்களை வறுத்து இப்படி எடுத்துன்னு வந்து சாப்பிட்டோமா அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். எப்படி இப்போ நம்ம போகிறது சாயங்காலம் ஆகிடும். அங்கே போய் புதுக்கோட்டையில் தினத்தந்தி ஆஃபீஸில் போய் நம்ம விளம்பரம் கொடுக்கணும், அண்ணன் பிறந்த நாள். அதனால் சமைச்சு எடுத்துன்னு வந்துட்டோங்க, சாப்பிட்டோம். சாப்பிட்டு காலையிலேருந்து டைம் இல்லை, இந்த இப்போ தான் சாப்பிட்றோம். அதனால் நம்ம வீடியோ வந்து பாருங்கள், சொல்லுங்கள், எதனா கமெண்டில் வந்து சொல்லுங்கள், எங்களுக்கு என்ன அதுன்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோ வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் நம்ம புதுக்கோட்டை போயிட்டு அங்கே வீடியோ போடலாம். பாய்.